இறைவனுக்கே. 2025-26 வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்வதற்காக எனக்கு வாய்ப்பு வழங்கிய தமிழக முதல்வர், ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்களுக்கும், துணை முதல்வர் நம் சின்னவர் அவர்களுக்கும் அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 2025-26 உடைய பொது நிதி, குடிநீர் விநியோகம் மற்றும் வடிகால் நிதி மற்றும் ஆரம்ப கல்வி நிதி ஒட்டுமொத்தம் நிதிநிலை அறிக்கை. வருவாய் வரவினம் 1857.88 கோடி எனவும், மூலதன வரவினம் 2759.44 கோடி எனவும், மொத்தம் வரவினம் 4617.33 கோடி எனவும், வருவாய் செலவினம் 1327.05 கோடி எனவும், மூலதன செலவினம் 3430.11 கோடி எனவும், மொத்தம் செலவினம் 4757.16 கோடி எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. குடிநீர் விநியோகம் மற்றும் வடிகால் நிதி வருவாய் வரவினம் 644.36 கோடி எனவும், மூலதன வரவினம் 1209.49 கோடி எனவும், மொத்தம் வரவினம் 1853.85 கோடி எனவும், வருவாய் செலவினம் 4425.54 கோடி எனவும், மூலதன செலவினம் 1404.17 கோடி எனவும், மொத்தம் செலவினம் 1846.6.71 கோடி எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆரம்ப கல்வி நிதி வருவாய் வரவினம் 101.70 கோடி எனவும், மூலதன வரவினம் இல்லை, மொத்தம் வரவினம் 101.70 கோடி, வருவாய் செலவினம் 42.39 கோடி எனவும், மூலதன செலவினம் 57.45 கோடி எனவும், மொத்தம் செலவினம் 99.84 கோடி எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. Coimbatore மாநகராட்சி வளர்ந்து வரும் கோவை மாநகர மக்களின் அடிப்படை தேவைகளை முன்னிலைப்படுத்தி பல்வேறு திட்டங்களை தீட்டி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மக்களின் தேவைகளை தொடர்ந்து செயல்படுத்தும் வண்ணம் 2025-26 நிதியாண்டில் வரவு செலவு திட்டம் மதிப்பீடும் செயல் திட்டங்கள் ஆகியவற்றுக்கான நிதி ஆதாரங்களுடன் தயாரிக்கப்பட்டுள்ளதில் மிகுந்த பெருமையும் உவகையும் அடைகிறேன். நிதிநிலை 2025-26 நிதியாண்டில் வருவாய் கணக்கு தலைப்பில் வருவாய் வரவு 1857.88 கோடியாகவும், வருவாய் செலவினம் 1327.05 கோடியாகவும், மூலதன வரவு 2759.45 கோடியாகவும், மூலதன செலவினம் 3430.11 கோடியாகவும் இருக்கும்.
வருவாய் கணக்கு. வருவாய் கணக்கின் வரவுகள் 2025-26ஆம் நிதியாண்டில் ரூபாய் 1857.88 கோடியாக மதிப்பிடப்பட்டுள்ளது. 2025-26ஆம் நிதியாண்டில் வருவாய் இனங்களின் செலவு 1327.05 கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. வருவாய் வரவினங்கள். சொத்து வரி 2025-26ஆம் நிதியாண்டில் வருவாய் ரூபாய் 534.65 கோடியாக கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழில் வரி 2025-26ஆம் நிதியாண்டில் வரவு செலவு திட்டத்தில் வருவாய் ரூபாய் 59.10 கோடி கிடைக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அரசு ஒதுக்கீடு மூலம் கிடைக்கப்பெறும் வருவாய். முத்திரைத்தாள் மீதான கூடுதல் வரி 2025-26ஆம் நிதியாண்டில் வருவாய் ரூபாய் 75 கோடியாக கிடைக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மாநில நிதிக்குழு மானியம் ஆறாவது மாநில நிதிக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் 2025-26ஆம் நிதியாண்டில் வருவாய் ரூபாய் 300 கோடியாக கிடைக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதர வருவாய் 2025-26ஆம் நிதியாண்டில் இதர வருவாய் இனங்களின் மூலமாக ரூபாய் 889.13 கோடியாக கிடைக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. வருவாய் செலவினங்கள். பணியாளர் ஊதியம், ஓய்வூதியம் மற்றும் நிறுவன செலவுகள் 2025-26ஆம் நிதியாண்டில் இத்தலைப்பின் ரூபாய் 3013.87 கோடி செலவினம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிர்வாக செலவு 2025-26ஆம் நிதியாண்டில் தலைப்பின் கீழ் செலவினம் ரூபாய் 52.91 கோடி செய்யப்படுகிறது. பழுதுபார்த்தல் மற்றும் பராமரிப்பு பணிகள் செலவினங்கள் 2025-26ஆம் நிதியாண்டில் தலைப்பின் கீழ் செலவினம் ரூபாய் 90.0572 கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இந்நிதி ஒதுக்கீட்டின் கீழ் coimbatore மாநகராட்சியின் பல்வேறு சொத்துக்கள், சாலைகள், கட்டிடங்கள், பூங்காக்கள், மயான பூமிகள், விளையாட்டு மைதானங்கள், தூய்மை பணிகள், சுகாதார பணிகள், பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடிகள் ஆகியவற்றின் பராமரிப்பு மேம்படுத்தப்படும். கடனுக்கான வட்டி செலுத்துதல் 2025-26ஆம் நிதியாண்டில் 54.55 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மூலதன வரவுகள் 2025-26ஆம் நிதியாண்டில் மூலதன வரவு தலைப்பின் கீழ் ரூபாய் 2759.45 கோடி மூலதன செலவுகளுக்கான அரசிடமிருந்து கிடைக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மூலதன செலவுகள். coimbatore மாநகராட்சி பல்வேறு துறைகள் மூலமாக மூலதன பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இப்பணிகளுக்காக 2025-26ஆம் நிதியாண்டில் ரூபாய் 3430.11 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி.